ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம நேசன் நேச்சர் சேனலில் என்ன பார்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கோசரம் நம்ம என்ன செய்கிறோன்னா இடியாப்ப மாவு நம்ம செய்ய போகிறோம். இந்த மாவு வந்து ஒன்று மட்டும் செய்ய போகிறதில்ல. கொழுக்கட்டை என்ன பாருங்க, விநாயகர் தேவையான கொழுக்கட்டை, இடியாப்பம், பால் கொழுக்கட்டை, முறுக்கு, சீடை, என்ன வேணாலும் பண்ணலாங்க. நிறையா மல் மல்டி பர்பஸில் இருக்குது. ஏன்னா கொழுக்க கொழுக்கட்டை செஞ்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு நடுவில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து ரெண்டு டைப்பாக நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். ஒன்று வேக வச்சு செய்கிறது, ஒன்று வந்து இன்னொன்று வறுத்து செய்கிறது. ரெண்டுமே எப்படின்னு காமிச்சிருப்பேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த மாவு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டே போகாதுங்க.
இன்றைக்கி வந்து நம்ம மாவு செய்கிறதுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்கிறோம். நம்ம வந்து என்ன பச்சரிசிங்கிறது நம்ம வந்து இன்றைக்கி வந்து எந்த பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம். கடையில் வாங்குறதும் வச்சுக்கலாம், இல்லை ரேஷன் வாங்குறதும் வச்சுக்கலாம். ஆனால் பட் எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே பாருங்க, கையில் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தூசி தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லா புடச்சிட்டு இல்லாட்டி நம்ம சலிச்சிக்கலாம், அந்த தூசியெல்லாம் வந்துடும். வண்டெல்லாம் பொறுக்கிட்டு இந்த மாதிரி ரேஷன்லாம் வாங்கினா அந்த கல்லெல்லாம் குட்டி குட்டி கல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் ரேஷன் தான் எடுத்திருக்கேன். இந்த குட்டி கல்லெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நல்லா பொறுக்கி க்ளீன் பண்ணி புடச்சிட்டு அந்த தூசியெல்லாம் புடச்சிட்டு நம்ம கழுவுணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு நாலஞ்சு தடவை கழுவணும். இல்லைன்னா ரொம்ப தூரம் கழுவிட்டே இருந்தாலும் அது வந்துகிட்டே இருக்கும், டஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கழுவுறேன்.
பாருங்கள், இப்போ நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கழுவுனாலும் வந்து கழுவுறது வந்து கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. ரேஷன் அரிசினா கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் கழுவணும். கழுவுனா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராது, எல்லாமே இருக்கும். அப்புறம் கழுவி வந்து க ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப அந்த அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் முன்னாடியே கழுவிட்டு ஊற வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு புடச்சிட்டு இதெல்லாம் கழுவுனா இன்னும் கொஞ்சம் குறை கழுவுறது குறையும் உங்களுக்கு.
இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் நான் ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி கழுவு கழுவிட்டு வச்சோம்னா தண்ணி இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்கணும், அந்த அளவுக்கு கழுவணும். இப்போ இதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறட்டும். ஊறினோடனே தண்ணி வடிய வச்சிடணும். வடிய வச்சுட்டு உங்களுக்கு மிஷினில் கொடுத்து அரைச்சாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் சரி, நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
நீங்கள் கம்மியாக அரைச்சிக்கினா வீட்டில் மிக்சியில் அரைச்சிடலாம். நிறைய அரைச்சாலும் மிக்சியில் கொடுத்து அரைச்சிருக்கேன்.
இப்போ நான் வந்து பாருங்கள், மாவு வந்து மிஷினில் அரைச்சி வந்துருக்கேன். நான் மூணு கிலோ அரைச்சனால மிஷினில் அரைச்சிட்டேன். மிக்சிலையும் அரைக்கலாம். சரி, மூணு கிலோ உட்காந்து கொஞ்சமாக அரைக்கணுன்ட்டு இது பண்ணல, மிக்சிலையும் அரைக்கிறது காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு நல்லா ஈரம்லாம் நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிய வச்சுட்டு ஒரு துணியில் போட்டு உணர்த்திட்டு கையில் எடுத்து அரிசியை பார்த்தா அதிரசத்துக்கு மாதிரி தான். கையில் எடுத்து பார்த்தா அரிசியில் ஈரம் இருக்கணும், ஆனால் கையில் அரிசி ஒட்டக்கூடாது, அவ்வளோதான். மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பதத்துக்கு அரைச்சிட்டு இது வந்து பெரிய குழி சின்ன குழியெல்லாம் போட்டோம்னா ஒரே ஒரு நைஸாக மாவு வந்து சலிச்சுக்கணும் அந்த மிக்சியில் அரைக்கிறப்ப. ஆனால் மிக்சியில் அரைக்கிறப்ப உங்களுக்கு வந்து அது மாதிரி தேவையில்லை. அவங்க கேட்பாங்க இடியாப்பத்துக்கா இதுக்கான்னு கேட்பாங்க. நீங்கள் எதுக்குமே சொல்லாமல் நைஸாக மட்டும் அரைச்சி கொடுங்கன்னு சொல்லிடணும் ஒரே வார்த்தையில். ஏன்னு கேளுங்களேன், நம்ம எப்படியா இருந்தாலும் இதை வறுத்துட்டாலும் சரி வேக வச்சாலும் சரி வந்து உங்களுக்கு வந்து நம்ம சலிச்சு சலிக்க தான் செய்வோம். அப்போ கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிரசத்துக்கு மாதிரி அரைச்சிட்டாங்கன்னா நிறைய உங்களுக்கு அந்த மாவு அந்த சலிக்கிற மாவு மேலே நிற்கிறது வந்து நிறைய மிஞ்சும். அப்புறம் திரும்பி நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஒன்றும் க கட்டி விழுகிறதுலேயே நிற்கும். அப்புறம் இந்த மாதிரி குறை குறைன்னு அரைக்கிறதுல நிற்கும் உங்களுக்கு. நைஸ் மாவு மட்டும் தான் நமக்கு தேவைப்படும் உங்களுக்கு அந்த சலிக்கிறதுல. அதனால நைஸாக மட்டும் அரைச்சிட்டு வேண்டியதுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம வந்து சட்டியில் வறுத்து காமிக்க போகிறோம். இப்போ வந்து இட்லி சட்டியில் ஆவியில் வேகிறதுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சிருக்கேன் நான் அடுப்பில். தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கணும். நம்ம எதுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு கொதிச்சோன்னு வைக்கணும்னு சொல்கிறேன்னா அந்த டைமிங் வந்து நமக்கு தெரியணும். இல்லாட்டி நம்ம தட்டு வச்சுட்டு நம்ம அந்த கொதிக்கிற சவுண்டு நமக்கு அந்த மாதிரி கண்டு கண்டுபிடிக்கிறாங்க கூட கண்டுபிடிச்சிக்கலாம். வச்சிடலாம். கை ஆவி அடிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம வச்சுட்டு இந்த தண்ணி கொதிச்சா உங்களுக்கு இட்லி சட்டிலேருந்து சில்வர் சட்டிலேருந்து கொஞ்சம் சவுண்டு வரும், ஒரு மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸ் சவுண்டு வரும். அதை வச்சு நம்ம கொதிக்க ஆரம்பிச்சுன்னு நினச்சிக்கலாம். அதுலேருந்து இருபது நிமிஷம் வச்சுக்கணும், நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக தண்ணி கொதிச்சோன்னே வச்சுக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ வந்து நான் உங்களுக்கு மாவு எப்படி வேக வைக்கிறதுக்கு காமிச்சிட்டு மிச்சத்தை நான் அப்புறம் வறுத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கேமரா எனக்கு இங்கே வரைக்கும் தான் வரும், எனக்கு அங்கே வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள் தண்ணி பபுள்ஸ் வருது. இப்போ இப்படி வச்சுட்டு அடுப்பை இப்போ ஸ்லோ பண்ணிக்கணும். பபுள்ஸ் வருது இல்லையா, இப்போ ஸ்லோ பண்ணிக்கணும். இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக அமுத்திக்கணும் உள்ள துணியில் வச்சுட்டு நம்ம வந்து மாவு எடுத்து கொஞ்சம் உதிரி உதிரியாக அப்படி போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்படி எடுத்துகிட்டு கட்டி இல்லாமல் உங்களுக்கு போட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் அதுவும் கட்டி தான் ஆகும் கொஞ்சம். அதனால் நம்ம உதிர்த்து விட்டு போட்ட மாதிரி இப்படியெல்லாம் உள்ள சட்டிக்கு வைக்கிற மாதிரி ஈஸியாக எடுக்கிற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி இப்படி ஃபில் பண்ணிக்கலாம் மாவு ஃபஸ்ட்டு. அதனால தான் நான் அடி தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் இது ரொம்ப மாவு வச்சிங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. இது வந்து அடி பிடிக்காது, ஒன்றும் பண்ணாது. ஆனால் தண்ணி மட்டும் நல்லா ஊற்றி வச்சிருக்கணும், அவ்வளோதாங்க. அவ்வளோ ஒரு ஒன்று எடுத்து வச்சிடலாம். முக்கியமாக இருந்ததுன்னா தண்ணி அடியில் கொஞ்சம் நிறையா கூட ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். எப்போது ஊற்றுறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கோங்க. அமுத்தி வைக்கக்கூடாது. நான் மேலால் சும்மா அது இது மட்டும் தான் ஸ்ப்ரெட் தான் பண்ணுறேன், இப்படி தான் வைக்கிறேன். உங்களுக்கு அமுத்தியெல்லாம் வைக்கக்கூடாது. இட்லி சட்டி மூடுற அளவுக்கு இருக்கணுங்க. அதையும் சொல்லிட்டேன், அப்புறம் நீங்கள் தானே சொன்னீங்கன்னு சொல்லிடக்கூடாது. இட்லி சட்டி மூடுற அளவுக்கு தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து நான் பாதி இது வந்து இப்போ எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இது முடிச்ச மாதிரி கட்டுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து இப்படி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்தா கூட உங்களுக்கு கையில் அப்புறமேட்டு லாஸ்ட்டில் எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு நூலை போட்டு சும்மா ஒரு டைம் மட்டும் கட்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்போதைக்கு மொத்தமாக அந்த ஒரே இதாக கூட எடுத்துகிட்டு நீங்கள் கவு அந்த ஊற்று விட்டுக்கலாம் தான் இதை. அதனால் உருணாச்சிருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இட்லி சட்டி மூடி வச்சுட்டு நம்ம இங்கே பாருங்க நூறு அளவுக்கு இருக்கணும். இருபது நிமிஷம் வேகட்டும், அவ்வளோதான். முன்னாடி இந்த அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு வந்து பற்ற வச்சு ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாவு அள்ளி போட்டு வறுத்துக்கலாம். வறுக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் தீச்சிடக்கூடாது எதுவுமே. அதனால் நீங்கள் வந்து அலுமினியம் சட்டி எடுத்துக்கோங்க. சில்வர் சட்டி எடுத்திங்கன்னா தீஞ்சிரும். அதனால் அலுமினியம் சட்டி இல்லாட்டி நல்லா உங்களுக்கு அடிகனமானது எடுத்துக்காட்டும் சரி. அதே மாதிரி ரொம்ப மாவும் போட்டு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். அப்போ தான் ஈஸியாக டக்குன்னு வறுபடும். ரொம்ப மாவு போட்டிங்கன்னா வறுபடுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனாலே உங்களுக்கு வந்து மாவு வந்து கலர் காணும். அதாவது கொஞ்சம் லைட்டாக தீய ஆரம்பிக்கும், அப்புறம் கலர் கலர் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நம்ம வேகச்சி எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி இதுவும் வந்து வறுத்து எடுக்கிறப்ப வெள்ளையாக தான் இருக்கணும். அதுக்குன்னு பச்சையாக எடுத்துடக்கூடாது. எப்படி பச்சையாக வராது, எப்படி வறுத்தா உங்களுக்கு நல்லா வெந்திருக்குன்னு இதுலேயும் காமிக்கிறேன், உங்களுக்கு அந்த வேக வைக்கிறதும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுக்கணும். இப்போ வந்து அடுப்பை ஸ்பீடு வச்சுக்கணும். நான் என்ன ட்ரை பாட் வச்சுக்கிறேன், கையில் வச்சுருந்தா கஷ்டமாக இருக்கும் அது. ஏன்னா அது ஒரு ஒரு கையில் பிடிச்சிட்டு இது பண்ணக்கூடாது டக்குன்னு அந்த, ஏன்னா அந்த மாவு கீழே சிந்த ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு வேஸ்ட்டு. அதனால் எடுத்துகிட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும் உங்களுக்கு, அவ்வளோதான். நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஈரம் மிஞ்சி போய் நீங்கள் எது செஞ்சாலும் டக்குன்னு ஒரு நிமிஷம் ஸ்லோ பண்ணிடுங்க. இந்த ஈரப்பதம் மிஞ்சி போய் அந்த நம்ம மணல் நைஸ் பண்ண இருக்குல்ல, ஒன்றும் இல்லைப்பா, அந்த பாலைவனத்தில் வந்து நம்ம காலை காலை உதச்சி எறிஞ்சோம்னா உங்களுக்கு அது டிவியோட பார்க்குறோம் இல்லையா, எப்படி மணல் தூவிட்டு போகுது பாருங்க. அந்த மாதிரி அந்த இதில் வறு வறு நல்லா வறுபட்டுச்சுன்னா இப்படி இதுலேயே இந்த சல்லுன்னு இப்படி மேலே எவ்வி வந்துடும் உங்களுக்கு மாவு. அதுதான் உங்களுக்கு அது நல்ல அந்த பதம், அந்த வறுத்த பதம் எதுனா தீயா பதம். அதனால தான் உங்களுக்கு வந்து அடிகனமானது வச்சுக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி அலுமினியம் சட்டி வச்சுக்கோங்க. சில்வர் சட்டி வச்சிங்கன்னா பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கை விடாமல் கிளறணும், ஒரு செகண்ட் கூட கை விட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிரும். அப்படியே இல்லாமல் அடுப்படிலேருந்து இறக்கி வச்சுருக்கோம், நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவுலோட தண்ணி வந்து ட்ரை ஆகி உங்களுக்கு வந்து மணல் மாதிரி வரும். அந்த நைஸ் மணல் இருக்குல்ல, அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த சட்டிலேருந்து உங்களுக்கு எகிரி குடிச்சு வெளியில் தொப்புளின்னு வந்துடும், அவ்வளோதான். அப்படி ஒரு வந்துச்சுன்னா நான் மாவு சிந்தும் கண்டிப்பாக. அந்த மாதிரி அந்த பதம் வறுக்கிறப்ப உங்களுக்கு மாவு தான் செய்யும். பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா இதாயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், ரொம்ப இதுவே கொஞ்சம் லேட் ஆகினாலும் உங்களுக்கு வந்து அது ரொம்ப மாவு போடாதீங்க. ஒரு ஒரு கப் அளவுக்கு எப்போவுமே எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கப் அப்படின்னா ஒரு அரை கால் கிலோ, ஒரு நானூறு கிராம் மாவு அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு உலக்கில் எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா கரெக்டாக வறுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் கொஞ்சமாக போட்டோம்னா தான் டக்கு டக்குன்னு சீக்கிரமாக வேலையாகும். நீங்கள் ரொம்ப போட்டிங்கன்னா வேலை ஆகாது. மாவு கலர் மாற சான்ஸ் நிறையா இருக்குது. அது ஈரம் முடிஞ்சோடனே உங்களுக்கு டக்குன்னு மேலே ஒரு செகண்டில் சல்லுன்னு எகிரி சல்லுன்னு எகிரி குச்சி வந்துடும். பார்த்துட்டே இருக்கு நீங்கள். இது நல்லாயிருக்கும். ஆனால் உஷாராக கண்ணு முழிச்சு இது பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் நல்லாயிருக்கும். இது உடனே உடனே செஞ்சிடலாம். வேக வைக்கிறத விட இது ரொம்ப ஈஸி. பட் ஆனால் உங்களுக்கு சப்போஸ் இது வறுக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து இது மாதிரி எங்கெல்லாம் டைம் இல்லை, கை வலிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். ரெண்டுமே உங்களோட சாய்ஸ் தான். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதுனா டக்குன்னு இது பண்ணிக்கலாம். வேக வச்சு காய வைக்கணும். இது வந்து வறுத்துட்டு ஆற வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது உங்களுக்கு நல்லா வெயிலில் நல்லா சுல் வெயிலில் காய வைக்கணும். அதனால தான் இங்கே பாருங்கள் வறுபட்டு வந்துருச்சு. நான் ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்துடும். நான் தான் வீடியோ வந்து நான் வந்து கட் பண்ணாமே இது பண்ணிட்டுருக்கேன். செல்லு வேறு ஹீட் ஆகிட்டு டக்குன்னு ஆஃப் ஆயிரும். அதனால் இது வர வரைக்கும் இது பண்ண அப்புறம் திரும்பி கூல் பண்ணி தான் நான் எடுக்கணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரே ஒரு செகண்ட் தான் டக்குன்னு. பாருங்கள், நம்ம சொன்ன பேச்சுக்கு மாவு வரும். ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொட்டிடலாம். இப்போ அதுவும் நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு, முப்பது நிமிஷம் ஆக போகுது. இப்போ நான் வந்து ஒரே ஒரு ஈடு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேக வச்சேன். மீதி எல்லாம் வறுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே வறுத்து முடிச்சாச்சு. அது வெந்து முடிக்க போகுது. எல்லா நம்ம வாழ்க்கையில் ப்ளஸ் மைனஸ் இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ப்ளஸ் மைனஸ் இருக்குதுங்க. நம்மளுக்கு அதில் எது எது வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணிக்க வேண்டியது, நம்மளோட சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம மாவு வச்சே நான் சொல்கிறேன் உங்களுக்கு, வேறு எது வேணாம். இப்போ இதுங்க ஃபஸ்ட்டு இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த முடிச்சு போட்டனால கொஞ்சம் ஈஸியாக தூக்க முடியும். நம்ம ஒரு துணியை பிடிச்சி இப்படி மொத்தமாக கூட தூக்கிக்கலாம், ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. இதுக்கு தான் நான் சொன்னது. இப்போ வந்து இந்த முடிச்ச லைட்டாக அவுத்து எடுத்துட்டா பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. ரொம்ப முடிச்செல்லாம் போடக்கூடாது. இப்போ பொறுமையாக அப்படியே எடுத்து கொட்டணும். கை ஆவி அடிக்கும். அதான் எல்லாமே ப்ளஸ் மைனஸ் இருக்குது இருக்குன்னு சொன்னேன்னா அதனால தான் நான் இதை செய்யவே மாட்டேன். ஆனால் கை வலிக்கும், என்னால் கிண்ட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பொறுமையாக எடுக்கணும். இல்லை மாவெல்லாம் கீழே விழுகும் உங்களுக்கு.
கொஞ்சமாக எடுத்து பொறுமையாக தான் இருக்கணும். நான் ட்ரைபேட் வச்சுட்டே காமிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படியோ நீங்கள் பாருங்கள்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்ம எல்லா மாவுமே வறுத்து முடிச்சு போயிடும்.
இது எல்லாத்தையும் அப்படியே மாவுக்கு ட்ர தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
இப்போ இது வந்து இதுவும் இறக்க போகிறோம் இட்லி சட்டியில் உள்ளதும்.
பொறுமையாக ரெண்டு கையில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
இங்கே பாருங்கள், அதான் ரெண்டுலேயுமே வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
எடுத்து கூட அப்புறம் கட்டி உடச்சி விடுங்க.
அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள்
இங்கே எல்லா மாவும் வறுத்து வச்சிட்டோம். பாருங்கள், நம்ம சொன்ன பேச்சுக்கு மாவு வரும். ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொட்டிடலாம். இப்போ அதுவும் நமக்கு டைம் ஆயிடுச்சு, முப்பது நிமிஷம் ஆக போகுது. இப்போ நான் வந்து ஒரே ஒரு ஈடு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேக வச்சேன், மீதி எல்லாம் வறுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே வறுத்து முடிச்சாச்சு. அது வெந்து முடிக்க போகுது. எல்லா நம்ம வாழ்க்கையில் ப்ளஸ் மைனஸ் இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ப்ளஸ் மைனஸ் இருக்குதுங்க. நம்மளுக்கு அதில் எது எது வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணிக்க வேண்டியது, நம்மளோட சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து நம்ம மாவு வச்சே நான் சொல்கிறேன் உங்களுக்கு, வேறு எது வேணாம். இப்போ இதுங்க ஃபஸ்ட்டு இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது வெந்துருச்சு. இது கையெல்லாம் ஆவி அடிக்கும், கொஞ்சம் பார்த்துட்டு அது அப்புறமேட்டு இதை துணியில் இருக்கிறத கூட நீங்கள் கொஞ்சம் அப்புறமேட்டு ஆற விட்டு கூட உதறிக்கலாம், தப்பில்லை. அதனால் ஃபஸ்ட்டு இப்போதைக்கு நீங்கள் எடுத்து இங்கே வச்சிட்டிங்கன்னா போதும். அது அப்படியே லைட்டாக ஆற விடலாம். இதுலேயும் லைட்டாக அந்த சைடில் அந்த துணியில் ஈரம் கொத்துக்கும், ஆவி அடித்து தண்ணி இருக்கும் பாருங்கள், அதில் ஈரம் கொத்து இருக்கும். அதனால் கட்டி இதில் பார்த்தா நிறைய அதிக மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம வந்து ஆறினோடனே சலிச்சிட்டு மேலே காய வைக்கணும். இதை இது காய வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் மாவு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுல இருக்குது. இது வேகச்ச மாவு, இது வந்து வறுத்த மாவு. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே ஆறுனோட தான் சலிக்கணும். இப்போ உடனே சலிக்க முடியாது. பட் பாருங்கள், இது வறுத்ததுக்கும் வேக வச்சதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதில் அதிகமாக கொஞ்சம் கட்டி இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் கையில் எடுத்து உடச்சி விடணும். பட் ஆனால் இதில் வந்து ரொம்ப கட்டி இருக் இருக்காது. இங்கே பாருங்கள், மாவு ரொம்ப நைஸ் இருக்குமா, அவ்வளோதான் இருக்கும். இது வந்து ஆறணும் டக்குன்னு சலிச்சிடலாம். சலிச்சதை எடுத்து பாக்ஸில் வச்சிடலாம், பிரச்சனையே கிடையாது. காய வைக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆனால் அந்த மீதி சலிச்சதை மீதி பேலன்ஸ் இருக்கும் பாருங்கள், அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் ஒன்றா வச்சிடக்கூடாது, தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிடணும். இந்த ரெண்டுலேயுமே சரி, சலிச்சதை வந்து தனியாக லாங் லாங் டேர்ம்க்கு வச்சுக்கணும். அந்த சலிச்சு வரதை மிக்சியில் அடிக்கிறோம் பாருங்களேன், அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் தாங்காது உங்களுக்கு. வேக வச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்ம இதே அளவு மாவு வந்து சலிச்சு எடுத்தோம் பாருங்க, வறுத்து எடுத்தோம்னா இது வந்து வெயில காய வச்சு நல்லா ஆறினோடனே சலிச்சுட்டு அதையும் நல்லா வெயில காய வச்சு தான் எடுத்து வைக்க முடியும். இது வந்து அந்த மாதிரி கிடையாது உங்களுக்கு. இது வந்து ஆறினோடனே சலிச்சுட்டு டேரெக்டாக பாக்ஸ் எடுத்து வச்சாலும் பிரச்சனை கிடையாது. அதனால தான் இது வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்குன்னு சொன்னது அவ்வளோதான். கை வலிக்கும் வறுக்கிறதுக்கு, ஆனால் ஆறினோடனே உடனே எடுத்து வச்ச இது வந்து கை வலிக்காமல் இட்லி சட்டியில் வேக வச்சிடலாம். இது வந்து ஆறினோடனே சலிச்சிடலாம், சலிச்சு எடுத்து உள்ளே வச்சிடலாம். பட் இது வந்து சலிச்சு எடுத்து வச்சாலும் சலிச்சு எடுத்து மேலே வெயில காய வச்சு அப்புறம் திரும்பி இதை ஆறுனோட தான் எடுத்து உள்ளே வைக்கணும். அதுதான் இது. இதுவும் ப்ளஸ் மைனஸ். இது கொஞ்சம் லைட் கலர் பார்க்க அப்படி கலராக தெரியும், அவ்வளோதான். இது கலர் மாறாது, கொஞ்சம் லைட் கலர் மாற மாதிரி இருக்கும். பட் ஆனால் செஞ்சப்போ உங்களுக்கு எதுவுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொழுக்கட்டை எது பண்ணாலும் சரி அந்த கலர் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ வறுத்ததுக்கு இதுக்கும் லைட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஆனால் நம்ம செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. இவ்வளோ தான் வித்தியாசம். நீங்கள் ஆறணுன்னு சலிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
பாருங்கள், இது வந்து இந்த மாவு வேக வச்ச மாவு, இது வந்து வறுத்த மாவு. நம்ம வறுத்த மாவு ஃபஸ்ட்டு சலிச்சுக்கலாம். இது பாருங்கள், எவ்வளோ சல் சல்லுன்னு வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் அந்த வருத்தமாக வந்து எல்லாம் கீழே பறந்து போகும். இந்த வேக சும்மா கொஞ்சம் பறக்காது, இது கொஞ்சம் எல்லாம் கீழே பறந்து போகும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் மாதிரி கடாய் மாதிரி இந்த அந்த அகலமான தாம்பாளமோ கடாய் மாதிரி தான் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். இதுக்கு மேலே இதை வந்து சலிச்சா வராது தூள். இப்போ இதெல்லாம் தனியாக நம்ம சேர்த்து வச்சு லாஸ்ட்டில் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்படியே நம்ம எல்லா மாவும் சலிச்சு எடுத்துடலாம். நல்லா ஆறு நாள் தான் சலிச்சிருக்கோம். இது வந்து வறுத்த மாவு. இது வந்து பாருங்கள், இந்த சலிச்ச மாவு இவ்வளோ இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவை யூஸ் பண்ணிக்கணும். சலிச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி அதையும் சலிச்சு இதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம டேரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இவ்வளோ சூப்பராக இருக்குது. இது புட்டுக்கு, இடியாப்பத்துக்கு, பால் கொழுக்கட்டை, சீடை, முறுக்கு எது வேணாலும் பண்ணலாங்க. இது மட்டும் நீங்கள் ஆறு மாதம் ஆனாலும் இது வந்து கெட்டே போகாது உங்களுக்கு. நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு தான் இதை நம்ம தொடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் தான் நிறைய வச்சுருப்போம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து தெரியும் என்னென்ன பொருள் என்ன இருக்குன்ட்டு. இப்போ பிள்ளைங்களாம் திடீர்னு ஏதோ எமர்ஜென்சிக்கு ஏதோ பிள்ளைங்க ஏதோ ஒன்றா செய்கிறான்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன மாவு எது என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் பழக்கம் கிடையாது. அதனால் நீங்கள் எப்படி எழுதினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு புட்டு மாவு, இது புட்டு மாவுனா இது நான் என்ன செய்வேன், இந்த புட்டு மாவு சலித்த மாவுன்னு போட்டுருவேன். இதை வந்து சளி சலித்து வறுத்து அரைச்ச மாவுன்னு போ போட்டு தனியாக எழுதி வைப்பேன். அதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும், நம்மளே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள், கறி மசாலா தூள் என்ன நீங்கள் போட்டுக்கிறீங்களோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் எல்லாமே கொஞ்சம் ஒவ்வொரு மாதிரி. இப்போ கறி மசாலா தூள்லேயே பார்த்தீங்கன்னா கறி மசாலா தூள் சாம்பார் தூளுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் தெரியும், நம்மளே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு எழுதி வச்சுட்டு ஒரு செலட்டப்பில் எழுதிட்டு அதை செலட்டப்பில் போட்டு ஒட்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு எழுத்தும் கிளியராக தெரியும், உங்களுக்கும் அந்த பிள்ளைங்களும் பார்த்து எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எனக்கு ஒரு ஆறு பாக்ஸுக்கு மேலே வந்திருக்குது இது. இப்போ நம்ம மூடு ஸ்டோர் பண்ணி கையோட வச்சிடலாம். இது வந்து தான் மாவுங்க அப்படி சொல்கிறது. இப்போ இது வந்து இதை அரைச்சிட்டு உங்களுக்கு இதே நான் சலிச்சு உங்களுக்கு தனியாக எடுத்து வச்சிடறேன். இதே மாதிரி தான் வரும். ஆனால் இது தனியாக வச்சிடலாம். இப்போ இது பாருங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக அது இடி நம்ம மிக்சியில் அரைச்சப்போ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஒரு கூலிங்காக ஒரு ஈரப்பதத்தோடு தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதை சலிச்சுட்டு மேலே காய வச்சு நல்லா சுல்வையில் காய வச்சு அந்த மாவு மாதிரி ட்ரை ஆனால் தான் நம்மளுக்கு எடுத்து காய வைக்க முடியும். அதுதான் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. இதுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது, அதுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. உங்களுக்கு எது சுச்சுவேஷன், உங்களோட சுச்சுவேஷனுக்கு எது சரியாக இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் வந்து வீட்டில் வந்து ரொம்ப நேரம் கிண்டிட்டு இருக்க முடியாது, வேலை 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 பார்க்க சொன்னால் இது வேக வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உடனே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான் எல்லாமே. இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு சலிக்க வருதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே நம்ம ஈர அரிசி அரைச்சி அப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
இது அதான் நம்ம இடிச்ச மாவு எப்படி சலிக்குமோ அது அது விழுந்த மாதிரி விழுகாது உங்களுக்கு அவ்வளோ ஸ்பீடு. அது ரொம்ப ஸ்பீடாக சல் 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 விழுந்துரும் உங்களுக்கு. இது வந்து அந்தளவுக்கு ஸ்பீடு விழுகாது. நம்ம எப்படி இது பண்ணமோ, நம்ம அரைச்ச மிக்சியில் அரைச்சப்பா இல்லை அரைச்சிட்டு வந்தப்போ எப்படி சலிச்சா வருமோ அதில் சலிச்சா எப்படி வரும் உங்களுக்கு, அந்த மாதிரி பொறுமையாக தான் இது வரும். நீங்கள் பாருங்கள். அப்புறம் கையில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஈரமாவு மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நல்லா காய வச்சு ட்ரை ஆக்கணும் இது. அப்புறம் அவ்வளோ உங்களுக்கு சலிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இது பாருங்கள், இது சலிச்சா ரொம்ப அது வந்து கம்மியாக தான் வருது. இப்போ இது வந்து வறுத்த மாவு சலிச்சா நிறைய வருது இல்லையா, இது வந்து சலிச்சா கம்மியாக தான் வருது உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து இதே மாதிரி எல்லா மாவும் சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெயில்
பாருங்கள், இதுவும் நல்லா காஞ்சிருச்சு. இதை நான் வெயிலில் காயுது, சூடாக இப்போ இருக்குது. ஆறினோடனே பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான்.
நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேக வச்ச மாவு அப்புறமேட்டு வறுத்த மாவு வச்சு எப்படி இடியாப்பம் பண்ணலாம், என்னென்ன பூர்ணம் வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டினியூவாக எனக்கு விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக கொழுக்கட்டை வீடியோஸ் தான் வரும். விதவிதமான பூர்ணத்தில் விதவிதமான ஷேப்பில் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது, அப்புறம் ராகி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது, எல்லா வீடியோஸும் அப்லோட் ஆகும். அடுத்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை எப்படி கட்டுறது, எருக்கம்பு மாலை எப்படி கட்டுறது, எல்லா வீடியோஸும் கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். So please subscribe, like and share friends. Thank you.